அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, முருகப்பெருமானை பற்றி தான் ஒரு அற்புதமான ஒரு தகவலை இன்றைய தினம் உங்ககிட்ட வந்து சேர்க்கிறேன். முருகப்பெருமானுடைய சிறப்புகளை பற்றியும் முருகப்பெருமானுடைய பராக்கிரமங்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி எவ்வளவோ பாடல்களை நம்ம சொல்ல முடியும். ஆனா அந்த பாடல்கள்ல இருக்கக்கூடிய பாடல் வரிகளுக்கும் இந்த பதிவுல நான் கொடுக்கக்கூடிய பாடல் வரிகளும் கொஞ்சம் வித்தியாசமானவை. அது என்ன அப்படிங்கிறத பதிவை முழுமையா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் காளமேக புலவர். இவர் சிலேடை பாடல்கள் பாடுவதிலும் நகைச்சுவையான பாடல்கள் பாடுவதிலும் சிறப்பு வாய்ந்தவராக இருக்கார். சிலேடை பாடல்கள் என்றால் ஒரே ஒரு வார்த்தை இருக்கும், அதற்கு இரண்டு பொருள் இருக்கக்கூடிய பாடல்களை, வெண்பாக்களை இவர் இயற்றுவதில் திறமைசாலியாக இருக்கார். அப்படிப்பட்ட இவர் ஒவ்வொரு ஊருக்காக பயணம் சென்று அவரோட புலமையை வெளிப்படுத்துவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்படி ஒரு ஊருக்கு செல்லும் பொழுது இவருடைய புலமையை பார்த்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு இவரோட இவ்வளோ திறமைசாலியா இவரு எல்லோருமே பாராட்டும் வகையில் இவருடைய புலமை இருந்திருக்கு. அப்போ அந்த கிராமத்தில் வாழ்ந்த அந்த ஊரை சேர்ந்த ஒரு புலவருக்கு காளமேக புலவரை பார்த்து ஒரு பொறாமை. இவர் இவ்வளோ திறமைசாலியா, இந்த ஊர் மக்களே பாராட்டக்கூடிய வகையில் இவர் அவ்வளோ புலமை பெற்றவரா அப்படின்னு சொல்லிட்டு பொறாமை எண்ணத்தோட இவரை எப்படியாச்சும் ஒரு அசிங்கப்படுத்தணும், இவரோட திறமையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளமேக புலவர் முன்னாடி அந்த ஊர் மக்கள்லாம் கூடி இருக்கிறப்ப, நீ பெரிய திறமைசாலியாமே, முருகனை பத்தினா நிறைய பாடுவியாமே, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பத்தி சொன்னா உடனே பாட்டு பாடிடுவியாமே, எங்க முருகனை பத்தி ஒரு பாட்டு பாடு, முருகனை வாழ்த்தி பாடுற மாதிரி கூட ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு காளமேக புலவரை பார்த்து. காளமேக புலவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய புலவரே நம்ம கிட்ட பாட சொல்லி கேட்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வேலில் தொடங்கட்டுமா மயிலில் தொடங்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காளமேக புலவர் கேட்கிறார். உடனே அந்த பொறாமை கொண்ட புலவர் என்ன சொல்றாருன்னா, நீ வேலிலும் தொடங்க வேண்டாம், மயிலையும் தொடங்க வேண்டாம், செருப்பில் தொடங்கி விளக்க மாறில் முடியுமாறு முருகனை பற்றி புகழ்ந்து ஒரு பாடல் பாடு அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்ட உடனே நமக்கே எவ்வளவு கஷ்டமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு செருப்பும் விளக்கமாறும் வைத்து ஒரு பாடல் வரிகளை ஏற்ற சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் கோவம் வந்திருக்கும். ஆனா காளமேக புலவர் சிரித்த முகத்தோடு அடுத்த நொடியே இப்ப இந்த பதிவில் சொல்லக்கூடிய அந்த வெண்பாவை பாடி காட்டினாராம். அது என்ன பாடல் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வாசிச்சும் காட்டுறேன், ஸ்கிரீன்லையும் கொடுக்குறேன், பாருங்க. அந்த வரிகள் முடிந்த உடனே அந்த பாடலுக்கான பொருளையும் உங்களுக்கு சொல்றேன், பொறுமையா கேளுங்க. செருப்புக்கு வீரர்களை சென்றுலக்கம் வேலன் பொறுப்புக்கு நாயகனை புள்ள மறுப்புக்கு தன் தேன் பொழிந்த திரு தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்குமாறே அப்படிங்கிற பாடலை காளமேக புலவர் பாடினார். இங்க செரு என்றால் போர்க்களம், செருப்புக்கு என்றால் போர்க்களம் புகும் என்று பொருள். அப்படி போர்க்களத்தில் புகுந்த வீரர்களை வெற்றி கொள்ளும் முருகனை அணைத்து கொள்ள துடிக்கிறது உள்ளம் அப்படிங்கிறத இதோட பொருள். குளிர்ந்த தேன் நிறைந்த தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் வண்டே, அந்த முருகன் இருக்கும் இடத்தை விளக்குமாறே உன்னை கேட்கின்றேன். விளக்குமாறு என்பதற்கு விளக்கம் சொல்லுமாறு என்று பொருள். காளமேக புலவர் முருகப்பெருமானை, என்னப்பன் முருகப்பெருமானை நான் கட்டி அணைத்து கொள்ள வேண்டும், அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சா சொல்லுன்னு ஒரு வண்டு கிட்ட சொல்ற மாதிரி இந்த வெண்பாவை எழுதியிருக்கிறார். எவ்வளவு திறமை அந்த காளமேக புலவருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி செருப்பில் தொடங்கி விளக்கமாறில் முடிகிறது இந்த முருகப்பெருமானுடைய பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவை முழுமையா பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.